வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு சாரிஜன் நானும் இருக்கிறோம். இப்போ கடைசியாக ஒரு வான் காணொலி ஒன்று விட்டிருந்தேன். அது இருபது இப்போ இதுவரையில் ஞாபகம் சனம் பார்த்துருக்குறீங்க உலகமெல்லாம். அதில் சில கொமெண்டுகளும் வந்திருந்தது. அதில் ஒரு ஆள் கேட்டிருந்தார், நீங்கள் போலீஸ் போலீஸுக்கு அறிவிக்கலாம் உண்டு, அறிவிக்க இல்லாத உண்டு. போலீஸை விட அந்த போர்டர் ஏஜென்சி என்பவர்கள் பவர்ஃபுல்லானவர்கள். ஏனென்றால் இப்போ இங்கே கிரிமினல் செய்தாலோ இது இமிக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்களை நாடு கடத்துறதுக்கு அவர்களுக்கு தான் அனுமதி இருக்கு. அதனுடைய அவர்கள் தான் இவரை அடித்து கேட்டார். என்னுடைய அவருக்குள்ள அவ என்ற பவரை விட போலீஸுக்கு அவ்வளவு பவர் இருக்காது இது சம்பந்தமா. ஆனால் அவர்கள் இப்படியே விட்டுவிட மாட்டார்கள், இது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் தெரியாது, உடனடியாக இது சம்பந்தமான நடவடிக்கை வராது. அது சில மாதங்கள் எடுக்கும் இன்வெஸ்டிகேஷன் செய்து இது சம்பந்தமான மேபி கனடாவிலே நடந்திருக்கலாம், இலங்கையில் நடந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் கட்டாயம் செய்வார்கள். இது சம்பந்தமான சில நேரம் நியூஸ்களில் வரக்கூடும். அப்படி வந்தால் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். மற்றது இதில் ஒரே ஐடியில் ரெண்டு கொமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க, இது பொய் அது இதுன்னு சொல்லி. நாங்கள் இங்கே ஒரு நாள் போட்டிருந்தா நீங்கள் காசுக்காண்டி செய்திருக்கிறோம். அது நார்மலாக எல்லா யூடியூபர்ஸுக்கும் மாற விடயம் தான். நான் அதை பெரிய கவலைப்படையில. கன பேர் அது உண்மை இப்படி நடக்குதுன்னு போட்டிருக்கேன். ஏன்னா கன பேருக்கு இது தெரியும் இங்கே இப்படி நடந்து கொண்டிருக்கோம். நாங்கள் ஏற்கனவே இப்படி நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு அவர் நடந்தவரை நேரடியாக நான் கதை கொண்டு பண்ணதுக்காக தான் கேட்டேன். அவரும் முதல் இந்த வேற விரும்ப இந்த காணொலிக்கு வேற விரும்பல. நான் தான் அவரை கன்வின் கன்வின்ஸ் பண்ணேன். நான் என்னென்னா உண்மை நிலையை நீங்கள் சொன்னால் தான் மக்களுக்கு புரியும் சார். ஆனால் இப்படி இங்கே கன பேருக்கு அடித்திருக்கிறார்கள் மாறி அப்படி. ஆனால் இதை நாங்கள் போட்டோன்னே சில பேர் இந்த கொமெண்ட்ல இது ஏஜென்சி சம்பந்தப்பட்டவர்கள் இதை சொல்லுவார்கள். ஏன்னால் அவர்களுக்கு இது ஒரு குழப்பமாக வந்திருந்தாரு
அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பாதிப்பு ஏற்படுத்த மாட்டேங்கல, இது ஒரு ஸ்கிரிப்டட் ஆனதுன்னு சொல்லலாம்.
பாதிப்படை ஏற்றதுக்காக.
அதாவது
அப்போ அவ என்னன்னா ஆக்களை விட்டு இப்படி பொய் என்று போட்டோன்னே ஆனால்
இல்லை, அப்படி ஒரு பொய் சொல்றவராக இருந்தால் யூடியூப்ல வந்து உங்களுக்கு முகங்காட்டி சொல்லணும்னு கிடையாது.
அவர் ஒரு யூடியூப்ல இது வரையில வரவும் இல்லை. எனக்கு அவரை தெரியும். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் மோட்டிவ் இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இது பல பேருக்கு ஹெல்ப் பண்ணுமென்ற ஒரு சொல்லித்தான் அவரை ஓ பண்ண வந்தார். எனக்கு அப்போ சரியான இருமலும் நான் அந்த சந்தர்ப்பத்தை விட்டால் செய்யலான்றதுக்காக தான் நான் அந்த சந்தர்ப்பம் உடனடியாக நான் அதை எடுத்தேன். நான் அந்த காணொலியை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு உண்மையாக நடந்த ஒரு விடயம். நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எந்த வான எந்த காணொலியில் நான் இந்த பொய்யான விஷயங்களை போட மாட்டேன். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒன்றை நான் சொல்கிறேன், இது இப்படியான விஷயம் கனவேருக்கு இங்கே நடந்திருக்கு. மற்றது இந்த வந்து ரிஃப்யூஜி அடித்து வெல்ஃபேர் எடுத்தாக்களுக்கு அந்த அக்கமடேஷன் லெட்டர் கொடுத்தாக்களுக்கு கட்ட சொல்லி வந்திருக்கு. அதனுடைய அது சம்பந்தமாக நீங்கள் வந்து உண்மையில சொன்னீங்கன்னு சொன்னால் இது பல பேருக்கு ஒரு உதவியாக இருக்கும். தயவு செய்து அனைவருக்கும் நடந்திருக்கு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இதுக்கு வேற விரும்புறீங்களே இல்லை ஏன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒரு இப்படியான விஷயத்தை நீங்கள் ஏன் வெளிக்கொண்டு வர விரும்புறீங்கன்னு தெரியாது. கட்டாயம் நீங்கள் இதை தெரிவிக்கணும். அப்பதான் அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். இல்லைன்னு சொன்னால் ஒரு ஏமாறுறவன் இருக்கும் வரை ஏமாற்றுறவன் இருந்து கொண்டே தான் இருப்பான். அவன் ஒரு பாட்டு இருக்குல்ல, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அது மாதிரி நீங்கள் வந்து இதை பற்றி சம்மந்தமாக கதைக்கணும் மாட்டேன். என்ன எந்த சேனலில் ஃபேஸ்புக் இருக்குது, நீங்கள் அதில் போய் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னா, உங்களோட ஃபோன் நம்பரை பார்த்தீங்கன்னா நான் உங்களோட தொடர்பு கொண்டு வந்து எடுப்பேன். நான் உங்களோட வட்டியை வந்து இல்லை ஒரு டிமோட்டல்லையா இல்லை காருக்கியா நான் வந்து எடுப்பேன். மற்றது மணி மேக் பண்ணுற அளவுக்கு <laughs> மணி மேக் பண்ணி போய் சொல்லி செய்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் இங்கே வந்து மொன்றியாலுக்கு ஒரு காணொலி எடுக்க போவோம். ரெண்டு தினம் நான் மொன்றியால் வல்முறையின் தேர் எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியும் அந்த காணொலிக்கு இவ்வளோ ஒரு பத்து டாலர்ஸ் வந்துடும் ஒரு காணொலி, மேபி அஞ்சு டாலர்ஸ் வரும் எங்களோட வியூவர்ஸை பொறுத்து. எங்களுக்கு அங்கே ஒரு ஒருக்கா போய் வர சொல்லு போய் வரேன்னா கிட்டத்தட்ட ஒரு two hundred fifty three hundred dollars வரும். கேஸ் காசு, சாப்பாடு, அங்கே ஹோட்டல் இருக்கிறனா கூட முடியும். இவ்வளத்தையும் தாண்டி நாங்கள் செய்கிறோம், மக்களுக்கு எடுத்து செல்லணும் பண்ணால் நீங்கள் வந்து இவர் பொய் சொல்கிறார் சொல்கிறார். நீங்கள் சொல்கிறத சொல்லுங்க ஐயா, நாங்கள் நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும்.
நாங்கள் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விடயங்களை கொடுக்கணுமெண்டு கடந்த ஒரு மூன்று நாலு மாசமாக எக்கச்சக்க காணொளி, அதாவது விசிட்ட விசால வந்தவரை வச்சு எவ்வளோ விளக்கங்களை சொல்லி எவ்வளோ பயனுள்ள விஷயங்களை செஞ்சுருக்கிறோம். இது ஃபுல்லாக சமுதாயத்தில் உள்ளாக்களை பயனுள்ள வகையில் இருக்கிறதுக்கும் ஐ ஓப்பனராக இருக்கிறதுக்கும் தான் செய்கிறத தவிர இதில் வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை.
நாங்கள் தர்சன் அவரும் விசிட்டர்ஸால வந்து அவரை வச்செல்லாம் கதைச்சிருக்கிறோம். அவரும் சொ- அது எல்லாம் உண்மைதான். இப்போ அவரே சொல்லியிருக்கிறார், அங்கே இருக்க இது சம்பந்தமா எங்களுக்கு தெரியாது, இங்கே வந்தோம்னா இந்த நிலைமைகள் தெரியுது. நீங்கள் இங்கே உள்ளவரோட தொடர்பு கொண்டு கேளுங்க, உண்மையா பொய்யாண்டு. நான் இன்றைக்கு மல்வன் மாலில் சந்திச்சேன் நான் நான் மூணு பேரை, ரெண்டு அக்கா மேல அவன் சொல்லிச்சுன்னா உங்களோட காணொலி பார்க்குறது, உங்களோட அந்த இது பார்த்தேன், அது உண்மை. ஆனால் சில பேர் இப்படித்தான் சொல்லிவினா நீங்கள் அதை பற்றி உரை பண்ணாங்க. நீங்கள் தொடர்ந்தும் இந்த விழிப்புணர்வு காணொலியை போட சொன்ன போட சொல்லி என்னை கேட்டவன். நிச்சயமாக நான் போடுவேன். நீங்கள் உண்மை நிலையை நீங்கள் தெளிவுபடுத்த ஓமன்னா நான் எ- எப்பண்டாலும் நான் போட தயாராக இருக்கிறேன். அதனுடைய நீங்கள் பயப்படாமல் வந்து கதைங்க. உண்மை ஏன் உண்மை உண்மை வந்து ஒரு நாள் உறங்காது, வந்து கதைங்க. ஒரு சிலர் சும்மா ஏமாத்தி மணி மேக் பண்ணி கொண்டு போறாங்க, அவைய வெளியில கொண்டு வரணும். இது சம்பந்தமா ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும். நாங்கள் ஒரு காலமும் கனடா எங்க எமது மக்கள் வாரதை கடைசி வரையும் நாங்கள் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். ஏன்னு சொன்னா எங்களுடைய ஆட்கள் மட்டும் வரையில்லை, எத்தனையோ இந்த உலகத்துல எத்தனையோ நாட்டு மக்கள் இங்கே வரையின. ஏன் எங்களுடைய ஆட்கள் வரக்கூடாது? கட்டாயம் வரணும். ஆனால் ஏற்கனவே கஷ்டப்பட்டிருக்கிற மக்களை நீங்கள் ஏமாத்தி இப்படியான வேலை செய்து அதுகள் வந்து ஏர்போர்ட்ல திரும்பி போய் நாளைக்கு அது கடன்களை பட்டு கட்ட இல்லாமல் ஒரு தூக்கு போட்டோ இல்லை அதாவது ஒரு மென்டல் டிப்ரெஷன்ல போயோ அப்படி பல துன்பங்களாவே அனுபவிக்க நேரம். ஏன் நீங்கள் அந்த இப்படியான வேலைகளை செய்கிறீங்களோ எனக்கு தெரியாது. நேர்மையாக செய்யுங்க. எ- எங்கட சன இப்ப ஒரு கஷ்டப்பட்டாங்களே நீங்கள் இப்படி அஹ், செய்யறத மூலம் என்னத்தை நீங்கள் சம்பாதிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆஹ் தொடர்ந்து நாங்கள் வந்து கனடாவில் இமிகிரேஷன் வந்து நிறைய மாற்றங்களை சந்தி சந்திச்சு கொண்டு வருது. அதாவது முதன் முதலாக இப்போ அதிரடியாக ஸ்டூடெண்ட் விசாவெல்லாம் தொடங்கி இருக்கிறார்கள்.
ம்
அதாவது இனி அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு கனடாவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் ஸ்டூடெண்ட் விசா ட்ராப் பண்ணி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் மட்டும்தான் எடுக்க போகிறாங்களா என்று சொல்லி அது அந்த அந்த முடிவு வந்து ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ்லேயே பிரிட்டிஷ் கொலம்பியா சொல்லிட்டு நீ எந்த ப்ரைவேட் காலேஜுக்குமே நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்க போகிறது இல்லைன்னு கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஏன்னா இங்கே வீடு பிரச்சனை, இங்கே இருக்க பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும்.
இது சம்பந்தமா இப்போ இவர் எல்லாம் இந்த இது வந்து கதை கேட்கல, லிங்களை நாங்கள் போடுறோம். ஏன்னு சொன்னால் அது அந்த அப்பதான் உங்களுக்கு தெரியும் இது உண்மை. கனத நம்ம ஏழுமான அளவுங்களால் லிங்க் அதை சம்பந்தமாக எடுக்க ஏழும்னு சொன்னால் அதை எடுத்து நான் அதோட சேர்த்து நினைச்சிருக்கேன். நீங்கள் போய் மேலதிக விவரங்களை நீங்கள் அதில் பார்க்கலாம். நாங்கள் அப்படித்தான் சில விஷயங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோமே தவிர.
நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா கனடா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ஒன்பது லட்சம் ஸ்டூடெண்ட் எடுப்போம்னு தான் பிளான் பண்ணோம்.
ம்
ஆனால் அது ஓவர் ஒன் மில்லியன் பத்து லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்து கடைசியாக கணக்கெடுப்பும்படி பத்து பத்து லட்சத்தை தாண்டிட்டு அப்போ இந்த கணக்கீடு வந்த அப்புறம் தான் அரசாங்கம் யோசிச்சிருக்கு, அட இது கொஞ்சம் ஓவராக போய் கொண்டு கண்டபடியாக தடுப்போம்ண்டு.
ஆஹா.
அதே கனடாவில் பாப்புலேஷனில் ரெண்டு வருஷம் அஞ்சு சதவீதம் பேர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறான் மொத்த பாப்புலேஷன்.
ம்
அடுத்தது ஒரு கனடாவில் நாங்கள் ஒரு நாற்பது பேர் எடுத்துக்கொண்டா அதில் ஒருவர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாரா.
ம்
இப்போ இது ஆச்சரியம் இல்லை. நாங்கள் வெளியில் போனோம்னா டிம் ஹோர்டன்ஸ் எங்கே போனாலுமே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டை பார்க்காம நாங்கள் வீட்டை வரையில ஒரு நாளைக்கு இங்கே கனடா பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
அப்படி கன பிரச்சனை போகுது. இன்னொரு நியூஸ் சொல்லணும் என்றால் கம்பேரிசனுக்கு சும்மா சொல்ல வேண்டாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் எடுத்திருக்கிறாங்க.
ம்
அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எட்டு லட்சம் பேர் எடுத்திருக்கிறாங்க.
ம்
இன்னொரு தகவல் சொல்லணுமெண்டா, இது இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்ட கொண்டபடியாக பஞ்சாப், அதாவது இந்தியாவோட பஞ்சாப் மாநிலத்தில் கல்யாணங்களே ஸ்டொப் ஆகிற நிலைமைக்கு வந்திருக்கா.
ம்
அது ஏன் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் அண்டர் கிராஜுவேட், அதாவது one year two year diploma under graduate படிக்கிறீங்களா, இனி உங்களோட ஸ்பௌஸை நீங்கள் கொண்டு பஞ்சாப்ல எப்படி என்றால் ஒரு பெண் வந்து ஐஎல்ஸுக்கு படிக்கிறா, கனடா போகிற இருக்கிறாண்டா, மாப்பிள்ளை வந்து பார்ப்பினா கனடா போகிறதுக்கு இருக்கிறவர்.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து வ- கனடா போகிறதுக்கான செலவெல்லாம் அவையே ஏற்பினோம்.
ம்
அந்த பெண் என்ன செய்யணுமெண்டா இவரை அந்த ஒர்க் விசாவில் எடுத்து விடணும்.
ஆ ஓகே ஓகே.
அப்படிதான் பஞ்சாப்ல ஒரு விஷயம் போய் கொண்டு இப்போ இதால
இந்த இன்ஃபர்மேஷன் எங்க நீங்க எடுத்தீங்க?
இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்து எடுத்தேன்னா இப்போ எல்லா இடத்துலையும் பரவலாக கேட்குற you report Usanthan ஐபிசியில் வேலை செய்கிறாரு, ஸ்ரீலங்கால அது ஒரு நியூஸாக எடுத்து போட்டிருக்கிறார்.
Okay okay
இப்போ பெரும்பாலும் இது காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க, சென்சேஷனாக போகுது.
ah okay okay.
ஏன்னா இங்கே கூட வர்றது இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ல இந்தியாவிலேருந்து வரல அறுபது சதவீதம் பேர் பஞ்சாபிக்காரர். இப்போ அதில் என்ன இது எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு பார்க்கணும். ஏன்னா நீங்கள் ஸ்பௌஸனி கொண்டு இல்லாது மாஸ்டர்ஸ் பிஹெச்டி ஸ்டூடெண்ட் தான் கொண்டு வர முடியும்.
ஆ ஆ
மண்டைக்குள்ள எவ்வளோ கஷ்ட இப்படி தான் நீ ஒரு இறுக்கமான இதாக கொண்டு வர்றாங்க அது இமிகிரேஷனை.
ம். அடுத்த வருஷம் பிசி இதான் இப்போ முன்னணியில் நிற்குது வாக்கெடுப்பில் வர்றதுக்கு.
ம்
அப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமானா கல மாற்றங்கள் இங்கே அவர் கொண்டு ரெடியாக இருக்கிறார்.
இன்னும் இருக்கப்படும் என்று நாங்கள் சொல்லலாம் முடியும்.
கட்டாயம் கட்டாயம் செய்வார். என்னால் இந்த வார வருஷம் எலெக்ஷன் இருக்கு, ஜனாதிபதி எலெக்ஷன். அதில் அவர் வந்தால் கன மாற்றங்களை இங்கே கொண்டு வருவார்.
அஹ் அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதான் நான் என்ன இந்தியன் ஒரு நியூஸ் சேனலில் சொல்லியிருக்கேன்னா, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை வாரதை ரீதிங்க் பண்ணியிருக்கிறாங்களே, எனக்கு கனடா போக வேண்டாம்ன்றதை திங்க் பண்ணிக்க. ஏன்னாடா டியூஷன் ஃபீஸும் கூட்டி அவங்க கேரண்டி மணியும் கூட்டி இருக்கிறபடியாக அது வந்து கொஞ்சம் கூடவா இருக்குது.
ம்
இனி நீங்கள் கனடா வரணுமெண்டு நிற்கிறீங்கன்னா ஸ்டூடெண்ட் விசா ரொம்ப காம்படிஷனாக இருக்கும். மற்றது கெ கனடியன் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே அந்த படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயுமே நிறைய அந்த அலிகேஷன்ஸ் இருக்குது. அதாவது வர்ற ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு பத்தொன்பது சதவீதம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த காலேஜுமே அட்டன் பண்ணுறது இல்லை, வேலைக்கு போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது.
ம்
என்ன விஷயம்னா இப்போ ஸ்டூடெண்ட் விசா இப்படி கட் ஆஃப் பண்ணால் அடுத்தது ரெஃப்யூஜி தான் தொடங்க போகிறாங்களா? அடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இமிகிரேஷன் போக போகுது. நாங்கள் சொல்கிறது வந்து கனடாவுக்கு லீகல் ஆவாங்க, அதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது, அதுபடி வ வரணுமே தவிர இப்போ ஒரு ஏமாற்றத்தில் ஈடுபடைக்கல அவருக்கே தெரியுது நாங்கள் ஒரு இல்லீகலான விஷயத்துல ஈடுபடுறோம்.
வாங்க.
இப்போ நானும் இந்த வீடியோவில் காய்ச்சி இந்த அஞ்சு லட்சம் தந்துட்டு ஸ்ரீலங்காவில் நீங்கள் அஞ்சு லட்சம் கொடுக்கணுமா, கனடா வந்து இறங்கிட்டு மிச்சம் உழைச்சி கொடுக்கலாமா அப்படின்னு சொல் சொல்லி இப்போ ஒரு புதுசாக ஒன்று போகுது.
ம், ம்.
அது மூலம் எத்தனை பேர் வந்தாங்க வரையிலன்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அந்த அஞ்சு லட்சம் மற்றாக்களுக்கு குறைய காசாக இருக்கும், சில பேருக்கு அஞ்சு லட்சம்ன்றதே பெரிய விஷயமா இருக்கலாம்.
ஆமாம், பெரிய காசு.
அப்போ
சில பேர் கூட பத்து லட்சமும் கட்டி வர்றாங்களும் இருக்கு. இப்போ சில பேர் இப்போ கடைசியா இப்படி வந்த காணொலி போட்டோம் தானே, அப்படியான ஒரு விடயமாவே லெட்டர் ஒன்றும் இல்லாமல் ஓகே நாங்களே எல்லாம் செய்கிறோம்னு சொன்னா கூட காசு
ஸோ அப்படியான
வேண்டி அவன் லக் பை சான்ஸில் அவன் இமிக்ரேஷன் ஆஃபீஸர் ஓகே போட்டு விட்டால் தப்பிடலாம், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மாட்டுப்பட தான் போகணும்.
அது பரவாயில்ல.
அதை இப்படி நடக்குது. இது அவருக்கு மட்டுமில்லை, இது கனவேருக்கு நடந்திருக்கு. ஆனால் ஒரு தரம் முன்னுக்கு வந்து சொல்ல விரும்பல. மேபி இந்த காணொலிக்கு பிறகு நீங்கள் இந்த கொமெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா கன பேர் இது உண்மை உண்மை உண்மைன்னு போடுறீங்க. என்னடா இது உண்மை?
அது அதில் கமெண்ட்லேயே ஒன்று பார்த்தேன். ஒருத்தர் அந்த கமெண்ட்ல எப்படி போட்டிருந்தாங்கன்னா, இங்கே இருக்கிற ஆட்கள் சில பேர் வந்து அந்த குடும்பத்தின டீட்டெயில்ஸாக காசுக்கு விற்கிறேன்ற மாதிரி. இப்போ ஒருத்தர் ஃபோன் இப்போ பிஆர் இதெல்லாம் தேவை எல்லாம் சேர்ந்து செய்கிறத விட ஒரு டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜரி பண்ணுறத மாதிரி எங்களோட ஃபோன் நம்பர் இதெல்லாம் இவங்க பல பேர்கிட்ட கொடுத்துருப்பேன்.
ஆமா. அதான் அதை ஒரு நாள் கேட்டிருந்தார், இது என்னென்னு அவர்கள் இந்த ஃபோன் நம்பர் எடுத்து என்னன்னு சொன்னா, நாங்கள் இங்கே ஒரு விஷயத்துக்கு இப்போ இப்போ நான் இதெல்லாம் எடுத்தாண்டில நான் சொல்றேன் என்ன விஷயத்துக்கு நாங்கள் எங்கட டாக்குமெண்ட்ல ஒரு பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னா ஐடி வேணும், நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ஆஹ் ஒரு லைசன்ஸுக்கு போய் பதிகிறதுக்கு போனோம்னு சொன்னால் எங்கட ஐடி வேணும். ஹெல்த் கார்டு ரினுவலுக்கு எங்களோட ஐடிகள் காட்ட வேண்டி வரும். நம்ம இமிக்ரேஷன் பர்பஸாக ஏதாவது செய்யணும்னு சொன்னால் எங்களோட ஐடிகள் கொடுக்கணும். அப்போ கன விஷயத்துக்கு கனடாவில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கன விஷயத்தில் நீங்கள் ஈடுபடும் போது கேட்பேன், ஃபோட்டோ ஐடி தேவை, ரெண்டு ஃபோட்டோ ஐடி, வேற ஒரு அட்ரஸோட ஐடி அப்படி. இப்போ இது சம்மந்தமாக சில பேர் என்னன்னா காசை காசை கொடுத்து அவங்கள்ட்ட வேண்டிக் கொள்றது ஊழல்.
அதான்
இது எங்கள் எல்லா நாடுகளிலும் இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு.
அது எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. இப்போ ஐஆர்சிசியில் போர்டரில் வச்சு கோல் அடித்து கேட்க வலிக்கிட்டு தான் இந்த தில்லுமுல்லாம் தெரிய வந்தது.
தெரிய வந்தது
இது தெரிய வராதுக்கு முன்னே உங்களோட பேரில் எத்தனை வந்தது தெரியல, யார்கிட்ட பேரில் யார் வந்தாண்டே தெரியாது.
தெரியாது தெரியும்.
அதுதான் பெரிய சிக்கல்.
ஆனா அது என்ன ஒரு பிரச்சனை வரைக்கும் அது தெரிய வரும்.
அதுதான் பிரச்சனை. இப்போ நான் இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பல பேருக்கு எடுத்து விட்டுருக்கீங்க, ஸ்பான்சர் பண்ணிக்கிறீங்க.
ஆ
உங்களோட டீட்டெயில்ஸ் எங்கேயா கசிஞ்சிருக்கலாம். இப்போ ஏஜென்சி நல்லா இருக்குன்னா பிரச்சனை இல்லை.
ஆ
கசிஞ்சிருந்தா உங்களுக்கே தெரியாமல் கனடாக்குள்ளே எத்தனை பேர் உங்களோட இதுலேயே வந்து போயிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக செய்தாங்களா, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு செஞ்சாக்கள் டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாக்கள்கிட்ட எல்லாம் நடக்குது.
வந்து போயிருக்கலாம்,
தவிர கனகாலத்துக்கு முன்னே சேர்ந்தாக்கிட்ட டேட்டா எல்லாம் வீட்டு இருக்காதானே.
இருக்காது.
இப்ப அது ஒரு ப பயங்கரமான விஷயம். இப்ப நான் இங்க இருக்கிறேன், எந்த ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒருத்தர் எடுக்கா இருக்கான எந்த டீட்டெயிலை வச்சு ஒருத்தர் வந்து ரங்கிட்டு போறாருன்னா அது இப்படி பதட்டம்
இல்ல, அதுவும் தெரிய வரும். அது எப்ப தெரிய வருமெண்டா, இப்போ அவன் இப்ப சும்மா ஒரு ஆட்டியனில் வரையிலும் தானே ஒரு ரிஃப்யூஜி வந்து கிளைம் பண்ண போனா அப்ப அவங்கள அடிப்பாங்க.
யாரோ ஒருத்தர் எடுக்க தெரியாது. அப்ப அப்பதான் தெரியும்.
அப்ப நான் சொல்லுவேன், "ஓகே, எனக்கு தெரியாது, நான் கூப்பிடவும் இல்லை, எனக்கு இது தெரியும். அப்பதான் அவரை பிடிச்சி விசாரணைக்கு கொண்டு போவாங்க.
மற்றது என்னென்றால் இப்ப ஒருத்தர் இப்படி ஒருத்தர் இப்படி பண்ணி விட அங்கால இனி வரப்போறாக்களுக்கும் அது ஒரு ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
எப்படியான ஆட்டம்.
இப்ப உண்மையாவே வரணும், ஒரு சொந்தத்தை அர்ஜென்டா பார்க்கணும், இறப்புக்கு வரணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரணும்னாங்க பிரச்சனை. இப்ப நீங்க ஒரு நியூஸ் ஒன்று ஷேர் பண்ணீங்களா, அது யாழ்ப்பாணத்துல ஒருத்தர் வந்து மாக்கம் பகுதியில கைது செய்யப்பட்டதுன்னு.
திரு- அஹ் திரு- திருகோணமலை நினைக்கிறேன்.
இல்ல
அவருடைய பெயர் விவரங்கள் எல்லாம் ஒரு நியூஸ்ல வந்திருந்தது.
ம்.
அஹ் அவர் க- கைது செய்யப்பட்டு பிறகு ஏதோ ஒரு
நான் நான் ஒன்று சொல்றேன் என்னன்னா, நீங்க ஸ்ரீலங்கா இருக்கிறீங்களா? இப்ப நான் நான் இது சொல்ற சில பேருக்கு பிள்ளையா தோணல. இப்ப இவரெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தான்னு எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அங்க உயிரை அச்சுறுத்தல் காரணமா வேற நாடுகள்ல நின்று ஜெயிலில் நின்று எவ்வளவோ சித்திரவதைகள் இதெல்லாம் அனுபவிச்சு தான் வந்தது, கஷ்டப்பட்டு இங்க வந்தாங்க. ஆனா இவ வந்து ஒரு விசாவை சரிப்படுத்திட்டு ஒரு ஏர்போர்ட்ல ஏறி இன்னொரு ஏர்போர்ட்ல வந்து ரங்கினான்.
அஹ்
அப்படி இருக்கிறபடி எல்லாரையும் சொல்லல, அப்படி இருக்கிறபடியா அங்க செஞ்ச வேலையிலையும் இங்க செய்யதான் பல பிரச்சனை வருது. தமிழர்கள் ஒரு திரும்பி பார்க்குற அளவுக்கு இந்த கனடாவில வளர்ந்திருக்கணும். இப்ப யாரும் ஏளனமோ எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப அவ்வளவு வளர்ச்சி இருக்கு.
இப்ப இப்ப நிலைமையில ஒரு தரையும் சொல்லல, அவ்வளோத்துக்கு எங்கட வளர்ச்சி கண்டுட்டாங்க. பிஸ்னஸோ எல்லா எல்லா விதத்திலையும் பெரிய பெரிய தெரியும் தான். நீங்கள் கிட்ட மாதிரி புடவை கடை என்னென்ன பெரிய டாக்டர் ஆஃபீஸுகள் அதுகள் இதெல்லாம் சொல்லி எக்கச்சக்கமான பேர் இருக்கிற தமிழர்கள் வந்து நல்ல நிலையில இருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கின்றது.
இது கனடா அரசாங்கமே அங்கீகரிச்சிருக்கு தமிழர்கள்.
யா
என்ன த இந்த தமிழ் ஸ்ட்ரீட் ஃபுட் அந்த நடக்கும் இல்லையா அந்த விழா, அது எல்லாமே மார்க்கம் ரோட்டை பிளாக் பண்ணி பெரிய ஒரு திருவிழா மாதிரி ரெண்டு நாள் செய்து அப்படியெல்லாம் வேற நாட்டுக்காரங்க செய்ய முடியுமான்னா அதுக்கான ஆர்கனைசேஷன் பலம் அதெல்லாம் தேவை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன நாற்பது வருஷத்துக்குள்ள வந்த ஆட்கள் இவ்வளோ ஒரு வளர்ச்சி ஏற்பட்டது வந்து பெரிய விஷயம். ஏன்னா தமிழரை விட எண்ணிக்கையில கூடின இனங்கள் நிறைய இருக்கு. இத்தாலியன், ரஷ்யன் நிறைய பேர் இருக்கு. ஆனால் அவைய பார்த்தா ஒயிட்ஸ் மாதிரியே வாழ்ந்துட்டு இருக்கிறபடியே அவைன்ற ஒரிஜின் எங்களுக்கு தெரியல.
ம். ம்.
ஆனா தமிழர் இது வரைக்கும் ப அந்த பண்பாடு கலாச்சாரம் விடாம இப்பவும் அந்த ஒரு தனி எடுத்துக்காட்டா இங்க கனடாவில் இருக்கு.
வேற என்ன நீங்க இது சம்பந்தமான இதை எடுத்து வச்சுக்கிறீங்க?
சொல்றேன்னா இன் டீட்டெயிலாக தான் இருக்கு. நான் Canadian Bureau for International Student Education இருக்கு, சிபிஐஇ டாட் சி அந்த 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 ஸ்டாட்டிக்ஸ் இருக்கு தானே, அது இந்த லிங்கை வந்து இந்த வீடியோ இந்த கமெண்ட்ல போட்டுவிட்றேன், நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்க்கலாம். இந்த நிறைய விஷயம் இருக்குது. என்ன ஒவ்வொரு நாட்டிலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் பீப்புள் வந்தவ, ஒவ்வொரு ப்ரொவின்ஸுக்கும் எவ்வளோ நம்பரில் வந்து அவ இந்த மக்கத்தொகை என்னன்ற மாதிரி கிடக்க இருக்கேக்கு அது இப்போ சொல்ல கஷ்டமா இருக்கும். அதனால அந்த இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் நான் கதை கேட்கல, அந்த எல்லா ஸ்க்ரீன்ஷாட்டும் அதில் வரும்.
மகளே, நாங்கள் எந்த ஒரு பிள்ளையான விஷயங்களையும் எங்களோட யூடியூப்பில் ஒளிபரப்ப மாட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சவற்றை நான் அதான் மோசடி சும்மா தெரிஞ்சவற்றை நாங்கள் சொல்கிறோம், கேள்விப்பட்டதை கேள்விப்பட்டான்னு சொல்லுவோம். சில விஷயங்கள் உண்மையானதுகளை நேரடியாக நான் அவரோட கண்டு கதைச்சு எடுத்து போடுறேன். நான் இந்த காலில் நான் அதை தான் விரும்புகிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன வருஷம் அந்த ஸ்ட்ரீட் பஸ்ஸில் போலீஸை பேட்டி கண்டு போட்டிருப்பேன். இங்கே அந்த களவு போன அந்த கடையை நேரடியாக சென்று எடுத்து போட்டிருப்பேன். வேறு எந்த ஒரு காணொலியிலும் அது வரையில்லை, நான் எடுத்து போட்டிருக்கிறேன். இது அவர் உண்மையாக நடந்த ஒரு விஷயம், அவருக்கு வந்த ஒரு விஷயம், அதை சொல்லியிருந்தார், அதை எடுத்து போட்டிருக்கேன். இப்படியான விஷயங்களை நீங்கள் வந்து இந்த காணொலி மூலம் தெரிவிக்கலாம். அதாவது உண்மை உண்மையாக நடந்த சம்பவம் வேண்டாம், வாருங்கள், மக்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும், வந்து சொல்லுங்கள். அதன் மூலம் பல மக்கள் இந்த ஏமாற்றத்தை தவிர்த்து கொள்வார்கள். இப்போ இது எல்லாம் அவர்களுக்கு என்னன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ களவு செய்கிறவங்க இதுகளை வெளியில கொண்டு வந்த உடனே கனவேர் கேள்விகள் கேட்பினோம், கனவேர் போக மாட்டினோம். அப்போ அவைக்கு ஒரு பிரச்சனை. சும்மா இருந்தோண்டு களவாக உழைக்க நினைக்கிறவர்களுக்கெல்லாம் இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதனால தான் இப்படியான ஒரு சில கொமெண்ட் தான். நீங்கள் என்னில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கொமெண்ட்டு கிட்ட நல்ல கொமெண்ட் தான் வந்தது. ஒரு ஒற்று சில கொமெண்ட் தான் இப்படி போட்டிருந்தார்கள். எனக்கு அதை பெரிய பிரச்சனையே இல்லை. நாங்கள் தொடர்ந்து நீங்கள் அதான் அங்கே ஹெல்பிங் வீடியோ போட்டவனுக்கும் பிரச்சனை, சும்மா வீடியோ எடுத்தாலும் பிரச்சனை. நீங்கள் சும்மா இருந்தோடும் கொமெண்ட் போடுவீர்கள், எனக்கு அது பிரச்சனையே இல்லை. நாங்கள் செய்கிறத நேர்மையாக ஒழுங்காக செய்து கொண்டு தான் இருப்போம்,
தொடர்ந்து விழிப்புணர்வான விஷயத்தையும் பயனுள்ள விஷயத்தையும் கனடாவில் என்ன ரியாலிட்டி இருக்கோ அதை உங்களுக்கு சொல்லுவோம். அதன் மூலம் உங்களுக்கு ரெண்டா இப்போ இதை நாங்கள் செய்யாட்டி இதை யாருமே செய்ய போகிறது இல்லை.
செய்ய போகிறேன் இல்லை.
ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்கிறது, பொது நலம் கருதி செய்கிறதே தவிர இதில் எந்த பெரிய பெரிய நோக்கங்களும் கிடையாது. பொது நலம் மட்டும்தான். இப்போ நானும் இப்போ கனடியன் தமிழ் சேனலோ இப்படியான சேனல்கள் இதுகளை செய்யாட்டி இதில் கதைக்காட்டி இப்படி ஒரு விஷயமே இருக்காது. ஏமாறாக்கள் ஏமாந்தோன்னு இருப்பினா அவையே அவைக்குள்ளேயே வச்சு மூடிட்டு போயிட்டீங்கன்னா ப பல பேருக்கு இந்த விஷயங்கள் வெளியில வர்றாங்க. இதை வெளியில கொன்றைக்கதான் இது அந்த இந்த மாதிரியான ஸ்கேம் பண்ணுறாங்களும் ஒரு பயத்தை ஏற்படுத்தும், மக்களும் ஒரு விழிப்புணர்வு உஷாராக இருக்கலாம். ஆனால் இந்தந்த பிரச்சனை இதுகள் இருக்குது, இப்போ நான் கவனமாக தான் அப்ளை பண்ணணும்னு அவரும் ஒரு என்ன சொல்றது உஷாராக கவனமாக இருப்பார். அது மூலம் ஏமாத்துறவர்களுமே இனி ஏமாத்த இல்லாது வேற வழியிலேருந்து அவையும் விலகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்கள் ரெண்டு பக்கத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா அதுதான் உண்மை. அதான் நான் திருப்பி ஈவன் சிலோனுக்கு கனவேர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கீங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். அங்கே இருந்து நீங்கள் அது சம்பந்தமாக எங்களோட சொல்கிறேன்னாலும் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கூட மெசேஜை அனுப்பினீங்கன்னா அது அதுக்கு நான் நீங்கள் என்னோட ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களோட அடித்து கதைக்கிறேன். உங்களோட நம்பரை ஃபேஸ்புக்கில் எனக்கு அனுப்பி வச்சு நான் உங்களோட அடித்து கதைச்சு அந்த இன்ஃபர்மேஷனையும் எடுத்து கொடுப்பேன். ஆனால் இது நடக்குது.
முன்னுக்கு வரத்தான் தயங்குகிறார்கள். தயங்கி தயங்கி கொண்டு போய் நடக்க போகிறதில்லை. ஆனபடியால் தமிழனுக்கு எங்கே போனாலும் இதுதான் பின்னுக்கு.
நீங்க வெளிப்படையா தைரியமா ஒரு விஷயத்த சொல்லேக்கல, அது உங்களுக்கு உங்களோட முடிஞ்சிடாது. வெளியில ஒரு விழிப்புணர்வா இருக்க பல பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். இப்போ உங்களுக்கு நடந்தது இப்போ அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா பாதிக்கப்பட்டது நீங்கள்ல, பாதிக்கப்பட்டது வந்து சொல்லிக்கல, அது வந்து பல பேருக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கு. நிறைய பேர் பல நன்மைகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த ஸ்கேம் மட்டும் இல்லை, புது புது விஷயமான நிறைய விடயங்கள் நடந்திருக்கு. அப்படியான விஷயங்கள் நடந்தாக கண்டாக்ட் பண்ணி பேசலாம். இல்லாட்டி முகம் காட்டி பேச விருப்பம் இல்லைன்னா உங்களோட குரல்ல கதைச்சு என்ன அந்த மாதிரியும் போடுறதுனாலும்
சில விஷயங்கள் தெரியுது, ஒருத்தரும் வந்து நேர சொல்ல விரும்பாத இடத்துல நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் துணிஞ்சு அதை கதைப்பீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் எடுத்து வர ரெடியாக இருக்கிறோம். அதை விட நீங்கள் நினைக்காதீங்க கனடாவில் ஏமாத்துக்கள் இல்லையே. இது சட்ட ஒழுங்குகளை நீங்கள் இப்போ கிரிமினல் சட்டங்களை மீறலாம். இந்த கன விஷயங்கள் நடக்கும், அவங்க பிடிச்சா பிடிச்சதுதான். இந்த இந்த சட்டங்களை நீங்கள் மீறி ஒன்றும் செய்யலாம். ஆனால் களவா கல விஷயங்கள் செய்கிறார்கள், இங்கேயும் செய்கிறார்கள். அது காலப்போக்கில்
எங்கேயுமே அந்த ஜாப் ஸ்கேம்னு நிறைய நடக்குது. இப்போ எனக்குமே நடந்தது நிறைய ப்ராங்க் கோல் மாதிரி நிறைய வரும்.
எல்லா விதத்திலையும் நடக்கிறார்,
அவ்வளோ விஷயம் இருக்கு.
விஷயங்கள் நடக்குது. ஆனபடியால் இப்போ இங்கே செய்ய மாட்டோம் அங்கே செய்ய மாட்டோம் மட்டும் இல்லை, அங்கே நடக்கல இங்கே நடக்கிறது எல்லா இடத்தையும் நடக்குது. ஆனால் இது உண்மை, நாங்கள் நடந்தவற்றை நேரடியாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். சரி, நான் திருப்பி திருப்பி இதை சொல்லுவதால் ஒன்றும் நடக்க போறையில். மீண்டும் இன்னொரு காலையில் சந்திப்போம். மறந்து விடார்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த விஷயமெல்லாம் இப்போ இப்படியான விழிப்புணர்வு காணொலிகள் வந்து நல்லா ஓடுது. ஆனால் எங்களுக்கு நெடுக அப்படியான காணொலி வராது.
நிறைய பேர் போய் சேர்ந்தா தான் நாங்கள் இந்த என்ன சொல்ற ஒரு ஐயாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் பேர் ஒரு வீடியோ பார்க்குற நேரத்துக்கு நிறைய பேருக்கு பயிரக்கில் ஒரு ஒரு நாள் ஒரு வீடியோவை போட்டால் பதினையாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பார்க்க முடியுதுண்டா அந்த வீடியோ செய்கிறதுலேயும் பயனுள்ளதாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் தேடி நான் உங்களுக்கு உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கு.
இவர் சாரிஜன் வியூஸ்ன்னு சொல்லி இவர் பல போய் உள்ள ரிசர்ச் பண்ணி பல பல லிங்குகளை போடுறார். உங்களுக்கு என்ன வகையான இன்ஃபர்மேஷன் தேவைன்னு சொல்லி இவருக்கு நீங்கள் தொட கூட இதில் கமெண்டில் போட்டிங்கன்னா அது சம்மந்தமாக இவர் உங்களுக்கு லிங்குகளை எடுத்து அனுப்பு அதில் தருவார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இப்போ தான் ஒரு சில மாதங்கள் தான் ஆரம்பித்து அவருக்கு வேணும் பேசிக்காக ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாலாயிரம் ஹவர்ஸ் வந்தால் தான் அவர் அந்த மோனிடேஷனுக்கு போகலாம். யாரும் கஷ்டப்பட்டு கூலி இருக்கலாம் அதுகளுக்கு செய்கிறேன். நான் ரெண்டு பேரும் கூடுதலாக வந்து செய்கிறோம். மறந்து விடாங்க. அந்த சாரியன் வியூஸ் என்று சொல்லி அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.